கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்தை வாசிக்கும் போது சில இடங்களில் பல சந்தேகங்களும் இங்கே ஏன் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்ற பல கேள்விகளும் எழும்பும். அதற்கு பதிலை தேட வேண்டும் என்ற ஆர்வமும் நமக்கு உண்டாகும். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழுப்பும் சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 32 ஒரு சம்பவத்தை பற்றி வாசிக்கிறோம். அதில் யாக்கோபு ஒரு புருஷனோட விடியும் அளவும் போராடினார் என்று. அந்த புருஷன் என்று சொல்லப்பட்டவர் யார்? ஏன் அவர் யாக்கோபோடே போராடினார்? பொழுதும் விடியும் வரை ஏன் அவர் போராட வேண்டும்? அவர் தேவனா அல்லது தூதரா? அவர் யாக்கோபை தொடை சந்தை தொட காரணம் என்ன என்ற கேள்விகளுக்கு பதிலை இவ்வீடியோவில் பார்ப்போம். தன் சகோதரனான ஏசாவை சந்திக்கும் போது இச்சம்பவம் நடைபெறுகிறது. யாக்கோபு ஏசாவுக்கு மிகவும் பயந்து தன்னிடம் உள்ள சகல ஜனங்களையும் பொருட்களையும் இரண்டு பகுதிகளாக பிரித்து ஏசாவை சந்திக்க முன் அனுப்புகிறார். ஆனாலும் யாக்கோபுக்கு ஏசாவின் மேல் இருந்த பயம் குறையவே இல்லை. ஏசாவும் 400 பேரோட யாக்கோபை எதிர்கொள்ள வந்து கொண்டிருந்தார். யாக்கோபு மிகவும் குழப்பமான சூழ்நிலையா இருந்ததனால் யாப்பேக்கு என்ற ஆற்றங்கரையில் வந்தபோது தனக்கு உண்டான எல்லாவற்றையும் தன்னுடைய ஜனங்கள் பொருட்கள் எல்லாவற்றையும் ஆற்றுக்கு அப்புறப்படுத்திவிட்டு தான் மாத்திரம் தனித்திருந்தார். அப்போதுதான் அந்த புருஷர் யாக்கோபோடே விடியும் அளவும் போராடினார் என்று வாசிக்கிறோம். யாக்கோபு இப்படி போராட என்ன காரணம் என்று பார்க்கும்போது தன் சகோதரனின் குதிங்காலை பிடித்து வெளியே வந்தவர், கர்ப்பத்திலிருந்தே போராடினவர், அவர் வாழ்க்கை முழுவதுமே போராட்டத்திலே கழித்தவர். இப்படி போராட அவருக்குள் இருந்த பயமே காரணமாக இருந்தது. ஆதியாகமம் 32:7 அப்பொழுது யாக்கோபு மிகவும் பயந்து வியாகுலப்பட்டு என்று வாசிக்கிறோம். யாக்கோபு மிகவும் பயந்ததின் காரணமாகத்தான் அவர் அப்படி போராடி இருக்க வேண்டும். ஏன் பயந்தார்? அவர் முன் செய்த பாவம், அவர் சகோதரனையும் தகப்பனையும் வஞ்சித்தது அவருக்குள் ஒரு குற்ற மனசாட்சியை ஏற்படுத்தியது. கர்த்தர் தன் பட்சத்தில் இருந்து லாபானை கடிந்து கொண்டார் என்று கேள்விப்பட்டு இருந்தும் அவர் முன் செய்த பாவத்தின் நிமித்தம் குழம்பி ஏசாவை கண்டு பயந்து அங்கு தனித்திருந்தார். அந்த பயத்திலிருந்து விடுபடவே அவர் அந்த புருஷனோடே போராடி இருக்க வேண்டும். சரி, யாக்கோபோடே போராடியது யார் என்று வேதத்தின் அடிப்படையிலும் வேத வல்லுநர்கள் கூற்றுப்படியும் யார் என்று பார்ப்போமா? ஆதியாகமம் 32:24 யாக்கோபு பிந்தி தரித்திருந்தார். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோட போராடினான் என்று. ஆதியாகமம் 32:28 அப்பொழுது அவர், உன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதரோடும் போராடி மேற்கொண்டாயே என்று தேவனோடு போராடினார் என்று சொல்லப்படுகிறது.
ஓசியா 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், அவன் தாயின் கர்ப்பத்தில் தன் சகோதரனுடைய குதிங்காலை பிடித்தான், தன் பலத்தினால் தேவனோடே போராடினான், அவன் தூதனானவரோடே போராடி மேற்கொண்டான், அழுது அவரை நோக்கி கெஞ்சினான் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசனத்தின் அடிப்படையில் யாக்கோபோடே போராடியது தூதன் அல்ல, தேவன் என்று தெளிவாக தெரிகிறது. தூதனானவர் என்ற பதம் இயேசுவையே குறிக்கிறது என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன, அது அதிசயம் என்கிறார். மனோவா அவருடைய நாமத்தை பற்றி கேட்கும்போது என்னுடைய நாமம் அது அதிசயம் என்று சொல்ல, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இயேசுவை பற்றி சொன்ன தீர்க்க தரிசனத்தில் அவருடைய நாமம் அதிசயமானவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது போல பல சம்பவங்களில் தூதனானவர் என்ற பெயரு கர்த்தருடைய வார்த்தை மட்டும் சொல்லாமல் அதிகாரம் உள்ளவராய் பேசியிருக்கிறார். உதாரணமாக யாக்கோபின் பெயரை இஸ்ரவேல் என்று மாற்றுகிறார். தூதர்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை. தூதரானவரை கண்ட இடத்தில் உள்ள அனைவருமே தேவனை கண்டேன் என்று சொல்லுகிறார்கள். உதாரணம், ஆகாரை வனாந்தரத்தில் கண்டபோது என்னை கண்டவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லுகிறார். எனவே இந்த அதிகாரங்களின் அடிப்படையில் யாக்கோபோடே போராடியது இயேசு கிறிஸ்து என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். இப்போது ஏன் தேவன் விடியும் வரை யாக்கோபோடே போராடினார் என்று பார்ப்போம். யாக்கோபு மிகுந்த பயத்தோடும் இருந்தார். அவர் பயம் நீங்கும்படியாகவும் விசுவாசம் அதிகரிக்க பண்ணும்படியாகவும் தேவன் யாக்கோபோடே விடியும் வரை போராடினார். இதனால் யாக்கோபுக்கு விசுவாசம் அதிகரித்தது. எப்படியெனில், தேவன் அவர் தொடை சந்தை தொட்டார், அதனால் அவருக்கு சுளுக்கிற்று. இருந்தாலும் அவரும் விசுவாச அதிகரித்து இருந்ததினால் தேவனை போக விடாமல் போராடினார். அவர் யாக்கோபை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்று உறுதியாய் தேவனை பற்றி கொண்டார். சரி, தேவன் ஏன் தொடை சந்தை தொட்டார் என்று தெரியுமா? தேவனோடு போராடிய நாளை அவர் மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தேவன் தொடை சந்தை தொட்டார். ஏன் தேவன் யாக்கோபின் பெயரை மாற்றினார்? யாக்கோபு என்பது குதிங்காலை பிடித்து வந்தவன் என்ற பொருள். அதை தேவனோடு போராடி மேற்கொண்டதால் அவர் பேர் இனிமே இஸ்ரவேல் என்று பெயரிட்டார். இஸ்ரேல் என்றால் தேவன் ஆளுகை செய்கிறார் அல்லது தேவனுடைய இளவரசன் என்று அர்த்தம். இப்போது இவ்வாறு போராடின யாக்கோபின் பெயரை மாத்திரம் மாற்றவில்லை, எதிர்த்து வந்த ஏசாவின் இருதயத்தையும் தேவனானவர் மாற்றினார். யாக்கோபை போல நாமளும் போராடி தேவனிடத்தில் ஜெபிக்கும் போது நம்மளுக்கு கடினமான சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் இருக்குமாயின் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் இயேசுவின் கிரியைகளால், இயேசுவின் துணையை கொண்டு நம்ம சந்திக்கும் போது அந்த கடினமான சூழ்நிலைகள் ஒன்றுமில்லாமல் போக தேவனால் செய்யக்கூடும் என்பதை விசுவாசித்து அவரை சார்ந்து வாழ்வோம், அவருக்காக வாழ்வோம், அவரோடு செல்ல ஆயத்தப்படுவோம், அநேகரையும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன்.